ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ரைஸ் வைக்க போகிறோம். அந்த ரைஸ் வந்து குக்கரில் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பேச்சுலர்ஸ்க்கு குக்கர் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது குயிக் அண்ட் ஈஸி. அது எப்படி செய்யறதுன்றது சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் செய்ய போகிற ரெண்டு விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த குக்கர் எடுங்க.
பேச்சுலர்ஸ் உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா குக்கர் சாதம் பிடிக்கும்னு?
சும்மா பேசணும்னு பேசுனா மூக்கிலேயே குத்துப்பிடுவேன்.
குக்கர் சாதம் is easy, வடிக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அதனால it's quite easy. Okay, like you like you.
Lazy guys தான் அது பண்ணுவாங்க. அப்ப நீங்க லேசியா? நான் பேச்சுலர் கிடையாது.
இதுல ஏதோ சதி இருக்குடா.
ஸோ நார்மலி வந்து நீங்கள் ரைஸை ஊற வச்சு குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணி, இவ்வளோதான் ரேஷியோ. இன்கேஸ் ஊற வைக்கல, இன்ஸ்டண்ட்டாக போடுறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அதை அலசி போட்டிங்கன்னா ஒரு 2.5 கப்பாக போட்டுக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம், எல்லாமே ஜஸ்ட் கழுவி தான் வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணி கொடுங்க. இந்த கப்பில் தான் நான் அந்த ரைஸ் எடுத்திருந்தேன்.
காட்டுங்க, நான் போடுறேன்.
வேணாம், பரவாயில்ல, இருக்கட்டும்.
அப்ப டிஷ் இன்னைக்கு நல்லா வராதுன்னு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருச்சு.
கர்மம் முடிச்சவனே.
1
2
2
அரை.
2.5.
அது 2.75 ஜாஸ்தியா ஊத்திட்டீங்க.
நீ ஷெஃபா நான் ஷெஃபா?
சரி சரி, நீங்க தான்.
புடி அங்கே வை. இப்போ என்ன பண்ணணும் சொல்லு?
அந்த அரிசிலாம் கிணத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்து போடணும். ஏன்னா ரேஷியோ கம்மியாயிடும்.
இது நான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து
அடுத்து குக்கரை மூடி விசில் விடணும்.
உப்புலாம் போட மாட்டேன் இல்ல?
நாங்க பேச்சுலர் கிடையாது, அதனால எனக்கு அதை பத்தி தெரியாது.
அதான் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன்.
நோ.
Lighter please.
இந்தாங்க.
நீ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு, கல்யாணம் ஆகாத பசங்களை பேச்சுலர்னு சொல்றாங்கல்ல, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை என்னன்னு சொல்லுவாங்க?
ம். எஸ். பேச்சுலர்ஸ்.
பொண்ணுங்களை அதுக்கு ஒரு டேர்ம் இருக்கு.
பொண்ணுங்களை
என்ன டேர்ம்ஸ்ன்னு கரெக்டா சொல்றேன் பார்ப்போம்.
லேடி பேச்சுலர்ஸ்.
பேச்சுலரா
இல்ல செஃப், எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்களே. இருங்க.
இங்கிலீஷ்ல அதுக்கு ஒரு டேர்ம் இருக்கு.
ஐயோ, எனக்கு யாரோ சொல்லியிருக்காங்க செஃப். ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் இந்த மாதிரி ஒன்று பார்த்துருக்கேன்.
ஸோ இப்போ நம்ம குக்கரில் ரைஸை வச்சுருக்கோம். அந்த ரைஸுக்கு 2.5 தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன்னா நாம் அதை ஊற வைக்கல, அதனால. அண்ட் இதில் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, மறந்துடாதீங்க. பெரட்டல் சாதம் மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா மட்டும் கொஞ்சமாக இந்த எண்ணெயை அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. பிசைகிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால ஸ்ப்ரெட் பண்ண வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ எண்ணெயை சேர்த்தாச்சா? இப்போ இந்த குக்கர் மூடிய போகிறோம். நச்சுன்னு 3 விசில். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சோழி முடிஞ்சு போகும். நல்லா ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக குக் ஆக போகிறதுன்றதுனால பக்கத்தில் சும்மா இருக்கவங்கிட்ட கொடுத்து குக் பண்ணிக்கலாம்.
ஏன் அடுப்புல வச்சிருக்கோம் இப்ப?
சார் செம்மையா கலாய்க்கிறீங்க. ஆனா உங்க நக்கல் நையாண்டிக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல.
ஸோ இங்கே ஒரு சைடு ரைஸ் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கட்டும்.
ஓகே,
அதுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸை ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பண்ண போகிற டிஷ் சின்ன வெங்காய சாதம்.
சொல்லுங்க. வாவ், எக்ஸ்பெக்டே பண்ணல.
ஏன் இவ்வளோ பெரிய வாவ்?
வேற லெவல்.
இவ்வளோ பெரிய வாவ்.
நான் எக்ஸ்பெக்டே பண்ணல செஃப் நீங்க இந்த மாதிரி ஒரு இனோவேஷனான டிஷ்.
என்னது என்னது என்னது?
இனோவேஷன். ஐயோ, பண்ணுங்க பண்ணுங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஓகே, ஸோ இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை போட்டுக்கிறோம். இடிச்சுக்கலாம் நீங்கள், ஆனால் மிக்சி தான் நம்மளுக்கு பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். அதனால ஸோ ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு கையில் ஒரு கை கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஒரு கை எடுக்கிறதுல அந்த கம்மியாக இருக்கிறதா போட்டேன்.
2 கை போட்டீங்க, ஒரு கைன்னு சொன்னீங்க. சின்ன பசங்க செய்யறாங்க, சின்ன கைனா என்ன பண்றது? என்ன மாதிரி பேபிக்கு ஹேண்ட்ஸ்னா என்ன பண்றது?
சின்ன பசங்க செய்கிறாங்கன்னு சொன்ன வரைக்கும் ஓகே, ஒன்றை மாதிரின்னு சொல்லாத, புரியுதா? ஸோ ஒரு
4 விரல் அளவுக்கு பூண்டு.
ஏய், ஏன்டா கொந்தளிக்கிற?
பூண்டு, ஒரு நல்ல சின்ன நாட்டு பூண்டாக எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு வந்து ஒரு 8 பல் போட்டுக்கோங்க. ஒரு 20 பெப்பர் கார்ன்ஸ்,
ஒன்று செதறிடுச்சு, போட்டார் திரும்ப.
கொஞ்சமாக சீரகம்.
அதை எண்ண முடியாது, அவருக்கு லேசியான டாஸ்க் அது.
இவன் பேசுற பேச்ச பாத்தியா?
தெரியும், எனக்கு தெரியும். கேட்டா பேச்சுலர்ஸ்ன்னு உங்க பேரை சொல்லுவாரு.
உனக்கு இருக்குது, பார்த்துக்கிறேன். இது நம்ம ஒரு கோர்ஸாக அரைச்சிக்க போகிறோம். இதுதான் இதுக்கான பேஸ். இதை வச்சு தான் இது எல்லாமே இருக்க போகுது.
Okay
Last but not the least கருவேப்பிள்ளை. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டா கரெக்டாக இருக்கும்.
ஓகே
ஓகே, இதை நம்ம கோர்ஸாக அரைச்சிக்க போகிறோம்.
ஓகே.
கோர்ஸான என்ன?
கொர கொரன்னு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஸோ இப்போ நம்மளுக்கான அரவை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இதுக்கு தேவையான டெம்பரிங் தடுக்காசெல்லாம் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்மளுடைய மண் சட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். மண் சட்டியில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மண் சட்டியில் நம்ம இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறோம். மேபி பேச்சுலர்ஸ் மண் சட்டி இல்லைன்னா நீங்கள் வானலில் கூட பண்ணிக்கலாம்.
அதை கேட்கலான் இருந்தேன். அப்ப எனக்கு என்ன வேலை இங்க சொல்லுங்க. நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க.
நல்ல கேள்வி.
நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் வந்து ஹாட் ஆகட்டும். ஹாட் ஆனதுக்கப்புறம் நம்ம டெம்பரிங் ஆரம்பிச்சுக்க போகிறோம். முதல்ல
ஃபுல்லா வச்சிருங்க இப்படி கேஸை, டக்குன்னு ஆயிடும். தெரியாதோன்னு நினைச்சு சொன்னேன்.
அவ அப்படிதாங்க ஒரு டைப்.
சிம்மர்ல இங்கே தாளிப்பு போட பார்த்து எப்போதும் சிம்மரில் தான் இருக்கணும். ஓகே, கடுகு உளுத்தம் பருப்பு முதல்ல சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு, அப்புறம் கடுகு.
ஓகே.
இது கொஞ்சம் புரிஞ்சு வரணும். இந்தா ஒரு 3 மிளகாயா சின்ன சின்னதாக அப்படியே அப்படியே கிள்ளி கிள்ளி தருவியும்.
ம். சரி கொடுங்க.
ஸோ இந்த கடுகு உளுத்தம் பருப்பு உங்களுக்கு நல்லா புரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னென்ன ஆட் பண்ணணுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன்.
பொரியட்டும் விடுங்க. பேச்சுலர்ஸ் மாதிரி அவசரப்படுறீங்களே. பொறுமையா இருங்க பேச்சுலர்ஸ், இவரை மாதிரி பறக்காதீங்க. சாப்பாடு நீங்க தான் சாப்பிட போறீங்க செஞ்சு.
பாவம், ரொம்ப ஃபீல் பண்றாரு.
நீ வேலை செய்யறத எல்லாம் பண்ணுவல்ல, உனக்கு ஒரு வேலை ஒழுங்கா அதை கூட பிக்க தெரியல உனக்கு.
செஃப் நீங்க பீங்க, அந்த கொட்டை தனியா வராம நான் பொத்துக்கிறேன்.
அது விதை.
சரி.
ஆளப்பாரு, முடிஞ்சுதா இல்லையா? அதுக்காக தான் ஸ்லோவில் குக் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம்.
ஓ! எனக்காக தான் அங்க ஸ்லோ பண்ணீங்களா? சரி, ஓகே.
ஸோ இப்போ வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஆல்மோஸ்ட் கலர் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் காஞ்ச மிளகா எத்தனை கிலோண்ணே? சொல்லு.
3.
அதான் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு கை வந்து எப்படி அரைக்கிறதுக்கு எடுத்து போட்டோமோ அதே மாதிரி இன்னொரு கை வந்து இப்போ வதக்கிறதுக்கு எடுத்து போட்டுக்கணும்.
எஸ்.
முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக சேர்த்துக்கோங்க, பெருசு வேண்டாம். இதை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது கோர்ஸாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறோம்.
ம். சரி, ஓகே.
பாருங்க எந்த மாதிரி நல்லா கோர்ஸாக அரைஞ்சிருக்குன்னு.
ம்.
இதை நம்ம இதில் ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வந்து இடிக்கிறதுக்கு ப்ரொஃபஷன் இருக்குது, நீங்கள் இடிக்கிறதுக்கு டைமும் இருக்குன்னு திங்க் பண்ணிங்கன்னா இடிச்சுக்கோங்க. ஆனால் mostly bachelors won't prefer that. அதனால தான் இந்த மெத்தட் நான் காட்டுறேன்.
ஓகே. அதுவுமே பாருங்க, செஃப்க்கு தெரிஞ்சுச்சான்னு தெரியல. அதுவுமே ஒரு கையில அழகா வந்திருக்கு பாருங்க. அப்ப அவரோட ஃபார்முலா கரெக்ட்டா இருக்கு.
ஐ சூப்பரா.
நல்லா அத எவ்வளோக்கு எவ்வளோ வணக்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ டிஷ் நல்லா இருக்கும்.
வணக்கிறீங்களோ இல்லை வதக்குறீங்களோ?
வதக்குறீங்களோ.
ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா தக்காளி,
ஒரு தக்காளி. என்ன வேணும்?
இந்த தக்காளியை இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம்.
சரி, பண்ணுங்க.
கொடுங்க, கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ வந்து இந்த தக்காளி அதில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த அரவையை போட்ட உடனே அந்த அரவை போட்ட எண்ணெய் எல்லாத்தையுமே அது குடிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 3 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை குக் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தக்காளியுமே நம்ம இதில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்பைசஸை ஆட் பண்ண போகிறோம். ஓ
செஃப், இப்ப பேச்சுலர்ஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் டயட்ல இருக்கும். நீங்க இப்ப இவ்ளோ ஆயில் பண்றீங்களே, இந்த டிஷ்ஷ நாங்க ஒமிட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, ஆயில் இல்லாமலே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சின்ஸ் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கறது நல்லது, ஓகேவா?
ஓகே.
நம்ம வந்து ஒரு ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லைனா வந்து ஒரு நார்மல் ஆயிலோ சேர்க்குறீங்கன்னா இதை பற்றி யோசிக்கலாம். நல்லெண்ணெய் அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
சரி.
இதை நாம இப்போ அரைச்சிக்க போகிறோம். ஸோ இதை நல்லா அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா?
ஓகே.
இதுக்கு தேவையான garam masala, Kashmiri red chilli powder,
Already 3 Kashmiri डालो, क्या भाई this powder डालो.
coriander நம்ம ரைஸில் போட போகிறோம். அதனால
नहीं हिंदी अच्छा.
ஹிந்தி மாலுமே தேரா ஹிந்தி அச்சா நஹி இஸ்லியே கரெக்ட் கர் ரஹா ஹூம்.
ஓகே. ம்.
நமக்கு ஹிந்தி தெரியும், சொல்லுங்க.
கொஞ்சமாக சோம்புத்தூள்.
தோடா சோம்புத்தூள். அச்சா சாட்டே.
ஸோ இப்போ வந்து நம்ம புளியை கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு புளி தான் இதில் சேர்க்க போகிறோம்.
ஓகே.
நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா தக்காளி சேர்க்க போகிறதுனால. ஸோ கொஞ்சமாக புளி, இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த தக்காளியும் இதில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. जल्दी डालो, पानी डालना नहीं आता तेरे को
ஓகே ஓகே, டென்ஷன் நை,
क्या? ओके ओके, टेंशन नहीं है, तू आता है टेंशन आता है।
ஆஃப் கரோ, 4 விசில் ஆவோ.
ऑफ किया नहीं, ए ऑफ किया नहीं, जल्दी करो।
நை நை.
क्या रे तू।
Super English Hindi 3 girl friend online chatting full night.
அப்புறம் ஏன் திருட்டு மொழி முழிக்கிற?
ஸோ இப்போ அவுட்ஸ்டாண்டிங்கான சின்ன வெங்காய தொக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. இதை வந்து கொஞ்சம் சுண்டின உடனே ரைஸில் போட்டு பரட்டி எடுத்தோன்னா ஆஹான்னு இருக்கும். ஸோ ஃபைனல் டச் நல்லெண்ணெய். இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நாம் வந்து இந்த ரீஃபைண்ட் ஆயில் இதெல்லாம் வச்சுருந்தா தான் நீங்கள் யோசிக்கணும். அண்ட் நல்லெண்ணெய் ப்ளஸ் வந்து தேங்காய் எண்ணெய், இந்த வேர்க்கடலை எண்ணெய், இதெல்லாம் வந்து ஒரு செக்கு எண்ணெயா இல்லைன்னா வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய எண்ணெயாக இருந்ததுன்னா அவ்வளோ நல்லது. நல்லெண்ணெய் உங்களுடைய என்டையர் பாடியோட சிஸ்டத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான எண்ணெய். டெஃபினட்டாக சேர்த்துக்கோங்க.
நாங்க கடலை எண்ணெய் தான் சொல்லுவோம், வேர்க்கடலை எண்ணெய்ன்னு சொல்லி வாங்க மாட்டோமே கடையில.
நான் நல்லெண்ணெய் தானே சொன்னேன்.
அவர் ரீவைண்ட் பண்ணி பாருங்க மக்களே.
இல்லை நல்லெண்ணெய் இப்போ சொன்னேன். நீ கடலை எண்ணெய் வேர்க்கடலை எண்ணெய் ரெண்டுமே ஒன்று தான்.
அது சொல்றப்ப எமோஷன் ஆகி முன்னாடி போயிட்டீங்க, டேபிளுக்கு வெளியே போயிட்டீங்க. வேர்க்கடலை எண்ணெய் அப்படின்னு.
தூணா சச்முச் பாகல
டிகே அச்சா
तेरे को इससे मारेंगे ना एक दिन.
நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
ஸோ இப்போ சின்ன வெங்காயத்துக்கான அருமையான கன்காஷன் சொல்லலாம், ஒரு தொக்குன்னு சொல்லலாம். இது ரெடி. இது வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எப்போ வேணுமோ அதை இது பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது பேச்சுலர்ஸோட ஃபேவரட் சொன்னேன். இது கூட ஸ்பெஷலாக போகிற மாதிரி கோகனட் ப்ரான், அதுதான் நம்ம நெக்ஸ்ட் செய்ய போகிறோம். வாங்க செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.
எஸ், வாங்க பார்க்கலாம்.
எங்கே வரணும்?
நீங்க மட்டும் கூப்பிடுறீங்க, நான் கூப்பிட்டா திட்டுறீங்க.
நான் என்னுடைய ஆடியன்ஸை செய்யறதுக்கு வாங்க பார்க்கலாம்னு சொல்கிறேன்.
நான் என்னோட ஃபேன்ஸை வாங்க பார்க்கலாம்னு சொல்றேன்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
நெக்ஸ்ட் நான் சொன்ன கோகனட் ப்ரானுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கோகனட்டை மேரினேட் பண்ணிக்க போகிறோம். அது எப்படி மேரினேட் பண்ணுன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன்.
கோகனட் மேரினேஷன் புதுசா இருக்கே, உலகத்திலே நான் கேட்காத வார்த்தையா இருக்கே.
ஏ சீ பே.
போயிட்டு ஒரு பிளேட் எடுத்துருவோம். ஓவரா பேசிட்டேன். இதை மேரினேட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேட் எடுத்துருவா, இல்லை ஒரு பெரிய பவுல் எடுத்துருவா, ஓடு.
சரிங்க மாமா.
இது அப்படியே நீங்கள் பிளெண்ட் பண்ணீங்கன்னா, நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு பிடிக்கும். சில பேருக்கு பிடிக்கலாம், இல்லை பிடிக்காம கூட இருக்கலாம். பட் சட்னியாகவும் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சினா நீங்கள் எடுத்து அதை பிளெண்ட் பண்ணி ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதில் வந்து டெம்பரிங் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட இந்த prawn, it's like a deadly combo, you should try.
Excuse me chef.
Yes, come in.
Chef இதர் ஆவோ. செஃப் இதர் ஆவோ. செஃப்
நான் இங்கே தான்மா இருக்கிறேன்.
இதர் ஆவோனா வரட்டான்னு அர்த்தம்.
வரட்டான்னு அர்த்தமா?
வரட்டா, உங்ககிட்ட வரட்டான்னு அர்த்தம்.
இதர் ஆகும்னா வரவான்னு அர்த்தம்.
தேங்காய் பால்னு சொன்னாரு, நான் போய் பாலை எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க.
இவரை வைத்துக் கொண்டு திட்டம் தீட்டுகிறீர்கள்.
ஸோ இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருந்த ப்ரானை
செஃப் பொறுப்பே இல்லாம நீங்க தேங்காய் பால்னு சொல்லிட்டீங்க.
உங்களை உங்க மக்கள்கிட்ட அசிங்கப்படக்கூடாது பால் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
பொறுப்பே இல்லாமல் தேங்காய் பால் நான் என்ன சொன்னேன்? பொறுப்போட தான் சொன்னேன்.
தேங்காய் சக்க வச்சிருக்காரு, பாலை காணோம்.
அதை ஆல்ரெடி அக்கா கிட்ட எடுத்து வைக்க சொன்னேன், அதான் நீ எடுத்துட்டு வந்து போயிட்டு இதை நீ புழிஞ்சு எடுத்துட்டு வந்த மாதிரி.
நான் தான் பண்ணிட்டு வந்தேன். என் கை பாருங்க ஒயிட்டா இருக்கா.
You go get ginger garlic paste, go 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 get ginger garlic paste.
இந்தாங்க. ஒரு தடவை நீங்க போங்கன்னு மக்கள் ஆசைப்பட்டு கமெண்ட்ல பண்ணாங்க.
விட்டேன்னா செவிலுகள்லாம் பிஞ்சு போயிரு.
பரவாயில்ல, நீ தான் போகணும், உனக்கு சமைக்க தெரியாதுல்ல, போ. இந்த ப்ரானுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு, உப்புக்கு அப்புறம் Kashmiri red chilli powder, coriander powder, கொஞ்சமாக garam masala.
Excuse me chef.
Yes, come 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 come.
Chef.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும்.
Chef May show May ஆ Gaya, you குஷி ஹோ கயா.
तेरे को लग गया ना, इसको देख के खुशी हो गया. गरम था वो नहीं पता तेरे को.
क्या क्या स्लो स्लो.
उधर गरम था ना, वो देखा नहीं है नहीं, चावल का जो पकाया कुकर वो गरम था, वो नहीं पता ना तेरे को.
गरम मसाला. चावल.
ஏய் உன்னையா?
ஸோ இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஓகே
அண்ட் தயவு செஞ்சு இதுக்கு பெரிய பெரிய ப்ரான் எடுத்துடாதீங்க, குட்டி ப்ரான் தான் இதுக்கு டேஸ்ட்டு. அதனால குட்டி ப்ரானாக சேர்த்துக்கோங்க.
சரி. இந்த டிஷ் பண்ண போறீங்கன்னா எல்லாமே குட்டியா தான் இருக்கணும்.
டேய் என்கிட்ட வேணாம்.
ஏதாவது ஒன்று உளறிட்டு இரு நீ.
நீங்க மேரினேஷன் சொன்னீங்களே, பண்ணிட்டீங்களா?
இதுதான் பண்ணியிருக்கேனே.
என்கிட்ட சொல்லாம எப்படி பண்ணுவீங்க? அப்புறம் ஸ்டூடெண்ட் நான் எதுக்கு இருக்கேன், எதுக்கு ஃபீஸ் கட்டினேன் செஃப்?
நீ என்னைக்கு ஃபீஸ் பண்ண கடைசியா சொல்லு.
நான் கொடுத்த ஃபீஸ்ல தான் இந்த டிஷர்ட் வாங்கினார். முந்தா நேத்து எனக்கு வீடியோ கால் பண்ணி சொன்னார்.
இவனுக்கு கொஞ்சம் புத்தி பத்தி சொல்லுங்க பெரிய டாக்டர்.
ஸோ கலர் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சமாக நம்ம காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம்.
செஃப் ஏன் காஷ்மீர் ரெட் சில்லி தான் கலர் கொடுக்குமா? நம்ம ஊர்லாம் கலர் கொடுக்காதா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஸோ இப்போ வந்து மேரினேஷன் சூப்பராக பண்ணியாச்சு.
ஓகே
இந்த மேரினேஷன் பண்ணதுக்கப்புறம்
சூப்பர்.
ஸோ இப்போ நம்ம அந்த கோகனட் ப்ரானுக்கு ஒரு பேனை வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லாவே எண்ணெயை சேர்த்துட்டு அதில் நம்ம மேரினேட் பண்ண வச்சிருந்த ப்ரானை அழகாக போட்டு டாஸ் பண்ணி குக் பண்ணிக்க போகிறோம். குக் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சின்ன ரோஸ்டிங் மசாலா சேர்த்துட்டு அது கூட இந்த ப்ரானையும் போட்டு குக் பண்ண போகிறோம். This is the process what we going to do. இப்போ இந்த பேன் ஹீட் ஆனவுடனே ப்ரானை குக் பண்ணிக்கலாம்.
ஓகே. பேச்சுலர்ஸ் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நீங்கள்
ப்ரானை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டோம்னாலே போதும்.
ம்
இது வந்து மெயினாக வந்து அந்த சின்ன வெங்காய ரெசிபி தான் வந்து ஒரு நியூட்ரலான recipe where you can keep it for a long. Prawn அது கூட நல்லா போன்றதுனால சேர்த்துருக்கோம்.
okay
அண்ட் நீங்கள் வந்து வெறும் சாதமே வந்து போதும். இல்லை இப்போ இந்த ரம்யா மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய டவுட் வரும் இல்லையா? இல்லைன்னா நீங்கள் இன்னொரு ஈஸியான விஷயம் என்ன பண்ணலாம்னா, இதில் இருக்க மசாலாவிலே கொஞ்சம் ப்ரானை போட்டு கூட நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. அதை இப்போ பண்ணி முடிச்சிடலாமே.
நம்ம ஷோ பார்க்குறவங்களுக்கு வெரைட்டி முக்கியம்.
ஓகே, என்ன மாதிரி
We have to cook variety of food, not like her. The same thing, doesn't know anything, she will not even learn. So
ஹிந்தியில சொல்லிருங்க, நிறைய பேருக்கு தெரியாது, தப்பிச்சிடலாம். இங்கிலீஷ்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்களா? தண்டத்துக்கு நிக்கிறேன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
இதுல தேங்காய் போட்டீங்களா ஃபர்ஸ்ட்? நானே இப்பதான் தேங்காய் பால் எடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள மேரினேஷன் முடிச்சிட்டீங்க.
ஹலோ, அது எப்போ போகணும்னு எனக்கு தெரியும். நான் ஷெஃபா நீ ஷெஃபா?
அப்புறம் ஏன் மேரினேஷன் தேங்காயில பண்ணணும்னு போய் சொல்றீங்க? பேச்சுலர்ஸ் ஒரு அப்பாவிங்கன்றனால எது சொன்னாலும் நம்ம சரி
கோகனட் ப்ரான் ஓகேவா? மேரினேஷன் ப்ரான் பண்ணதுக்கு அப்புறம் எப்போ கோகனட் போடணும்னு நான் சொல்லுவேன். ஓகே,
சரி, ஏன்னா அவர் தான் செஃப்.
என் மேல உனக்கு அவ்வளவு பாசமாடா?
இருக்காதா?
ஸோ இப்போ அந்த மேரினேட் பண்ணி வச்சிருந்த ப்ரானை அழகாக அந்த கடாயில இறக்கணும்.
பொகத் லக்ரியே.
லக்ரியேவா?
அச்சா லக்ரியே. அந்த பிரான் அந்த வறுக்கிற சத்தமே எந்த அளவுக்கு மேரினேஷன் சூப்பரா பண்ணிருக்காருன்னு தெரியும்.
ஏதாவது வறுக்கிறதோட சத்தமே எந்த அளவுக்கு மேரினேஷன் எனக்கு புரியலையே.
செஃப், இது ஊறுகாயா மாறிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணுங்க.
அப்புறம் போட்டு சாப்பிட ஒண்ணுமே இருக்காது போல. ஃப்ரிட்ஜில் வடச்சட்டி வச்சு மோந்து பார்த்து வெள்ளை சாதம் சாப்பிட்டுக்கணும் பேச்சுலர்ஸ் ஆயிடுச்சுன்னா.
ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டேன். இருங்க இருங்க இருங்க. ஆட டாஸ் பண்ணுங்க செஃப். எப்பயுமே ப்ரான் வந்து கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. என்ன சொல்லதான் கேக்குறாரு
நீ எனக்கு சொல்றேன்னு எனக்கு வந்து, நீ எனக்கு சொல்றேன்னு பார்த்து கொஞ்சம் சிரிப்பாவும் வருது, கொஞ்சம் கோபமாவும் வருது. பட்
செஃப். இன்னைக்கு குஷி மோட்ல இருக்காரு. ஹிந்தி ஸ்டேட் போனோன்னே அப்ப நம்ம எவ்வளவு கலாய்ச்சாலும் கலாய்ச்சிக்கலாம். பொறுமையா, நான் இப்பதானே சொல்லி கொடுத்தேன், டாஸ் பண்ணுங்க. இப்படி தூக்கி போடுங்க செஃப்.
நான் ஷெஃபா நீ ஷெஃபா?
இப்போ பேச்சுலர்ஸ் நீங்க ரொம்ப லேட்டாகும்னு நினைச்சா கடையிலே ஒரு நல்ல பிரான் கறி வாங்கி செஞ்சு சாப்பிட்ருங்க.
சரி, கோகனட் மில்க் எங்க?
கடைசியில என் உதவி இல்லாம உங்களால எந்த சமையலும் முடிக்க முடியாது. இந்தாங்க, இதுலையா அதுலையா? சரி.
ஸோ இப்போ வந்து நம்ம கோகனட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் குக் ஆன உடனே இந்த கோகனட் மில்கில் ஆட் பண்ணுறோம். இந்த பேன் கீழே இருக்கக்கூடிய அந்த மசாலாஸ் எல்லாமே இந்த மில்கோட சேர்ந்து ப்ரானோட குக் ஆகும்.
வாவ், சூப்பரா அப்படியே இப்பயே குக் ஆயிட்டு வருது, ரெண்டும் ஒன்னா சேர்ந்து.
கடைசியில ஏதாவது பேசணும்னு பேச இது ஒரு படத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி
செஃப் பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கு செஃப்.
பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கா? இன்னும் குக்கே ஆகலை. ஸோ இப்போ வந்து இந்த மில்கில் இது குக் ஆகிட்டே இருக்க பார்த்து நம்ம இந்த மில்க் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சக்கை இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டுறக்கூடாது, அதையும் வச்சிருக்கணும்.
எஸ்,
அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. நாங்க கடையிலே வாங்கிட்டோம் அப்படின்னா நாங்க இந்த சக்கைக்கு எங்க போறது?
எதை கடையில் வாங்கிட்டீங்கன்னா?
தேங்காய் பால் கடையிலே இப்ப டப்பால குடுக்குறாங்களே.
ஓ, அவ்வளோ சோம்பேறியா? இல்லை இல்லை, இது இந்த தேங்காவுடைய ஹஸ்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ப்ரான் இங்கே ஸ்லோவாக குக் ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த ரைஸை எடுக்கலாம். ஓகேவா?
சரி, இந்தாங்க.
Yes, very good.
ஜல்லிக்கரண்டி. அதை நான் பண்ணா செஃப் ஆயிடுவேன்னு பயந்துட்டாரு.
என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சு ரைமிங்ல கலாய்க்கிறீங்களா?
எப்படி ரைஸை பார்த்தியா?
பூ மாதிரி வந்திருக்கு. அடடடடா, அமேசிங்கான சாப்பாடு குக்கர்ல இப்படி வர்றது ரொம்ப ரேர் கேஸ்.
ஸோ இப்போ இந்த மசாலாவை எடுத்து
ஐயோ, அவர் பண்றதை பாக்குறப்ப என்னால இங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ டெம்ட் ஆகுது.
ஃபஸ்ட்டு பாதி சாதத்தில் மட்டும் பிசைஞ்சிட்டு,
சரி,
ஏன்னா எனக்கு இந்த தொக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வீட்டுக்கு கிட்டே
இவ்வளோண்டு சாதத்துக்கு இவ்வளோ தொக்கு. ஒரு மூட்டை வெங்காயம் வாங்கி சாப்பிடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும் இவர மாதிரி சாப்பிட்டா.
டேஸ்ட்டுக்கு நீ என்ன வேணா பண்ணலாம், புரியுதா?
சரி,
டேஸ்ட் is predominantly important. எப்படி இருக்குது ஒரு சாதம்?
சூப்பர். எப்படி இருக்கு பாரு தொக்குன்னு கேளுங்க. தொக்குல சாதம் போட்டு பிசைஞ்சிட்டு இருக்காரு இவரு.
ஹலோ, வெயிட் பண்ணுவோம்.
சரி, எனக்கு இல்ல, அவரே எல்லா தொக்கும் போட்டார்.
இங்க பாருங்க.
அடடா, அவர் மூஞ்சிக்கு ஃபோக்கஸ் வைங்க.
இப்ப இதுக்கு தேவையான ஃபைனல் டச்.
கருவேப்பிலை
எது கத்துற? எதுக்கு கத்துற?
கண்டுபிடிச்சிட்ட, கொஞ்சம் எக்ஸைட் ஆயிட்டேன்.
கொஞ்சமா ஃபைனல் டச் சேர்த்துட்டு, ஓ my God, அப்படி இருக்குது ப்ரான்.
1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்குங்க ப்ளீஸ். அப்பதான் இவர் சொல்ற எல்லா டிஷ்ஷையும் நம்ம பண்ண முடியும்.
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு டாசிங் பண்ணோன்னா நம்ம ப்ரான் குக்கிங் பயங்கரமாயிடும்.
அட்டகாசமான பிரான் கோகனட் கறி இதோ உங்களுக்காக.
வா, இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த ரைஸ் நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரைஸ் கரெக்டா இருக்கா இல்லையான்றத நீங்க இந்த மாதிரி பிடிக்க பார்த்து தான் உங்களுக்கு தெரியும்.
சாப்பிட்டே காட்டிடுங்க.
பிடிச்சிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா கையில் இப்படி ஒட்டணும். இந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு அந்த ப்ரொபோர்ஷனேட் கரெக்டாக இருக்கணும்.
கை நடுங்க.
அது வெறும் சாதம் மட்டும் இருந்தா இந்த மாதிரி வராது. இந்த மாதிரி வரலன்னா நீங்க கரெக்டான ரேஷியோல யூஸ் பண்ணலன்னு அர்த்தம்.
இப்ப அப்படியே சாப்பிட்டு காட்டிடுவாரு. அவரோட ரியாக்ஷன்ஸ் மட்டும் பாருங்க.
அப்படிதான் தோணுது. ஸோ இருங்க, இது வந்து சாப்பிட்றது இல்லை, tasting. There is a difference between having and tasting.
இவ்வளோ டேஸ்டிங் பண்ணுவாங்களா யாராவது உலகத்துல?
இது எப்படியே சாப்பிடக்கூடாது மக்களே.
இப்ப இன்னொரு தடவை டேஸ்ட் பண்ணுவாரு.
இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ப்ரானோட வச்சு இப்படி எடுத்து ஒரு உருட்டு, இப்படி குட்டி உருட்டு.
ம்,
சரி, வெறும் உருட்டு உருட்டுறோமோ இல்லையா, இப்படி குட்டி ஒரு உருட்டு.
நல்லா உருட்டுவார் செஃப். சாப்பாடு சொன்னாங்க, சாப்பிடுங்க. அவரோட ரியாக்ஷனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்க எல்லாத்துக்கும் இந்த டிஷ் எவ்வளவு அட்டகாசமா வந்திருக்குன்னு.